இருக்கும்.
ஐயோ ஐயோ தானோ, ஐயோ
முட்டி போடாத முட்டி போடாதன்னு எத்தனை வாட்டி.
ஐயோ தானோ, ஐயோ தானோ, அடி தானோ, ஐயோ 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 தானோ தானோ,
ஐயோ கசம் கசம்.
அடி பாவி,
நீ இந்த பொட்டு வைக்க முடியாது,
யாடி தேவடியா
வாயில லிப்ஸ்டிக் பூச முடியாது, ஐயோ கையில வளையல் போட முடியாது, ஏண்டி உன் காலில் மெட்டி போட முடியாது, நீ பூக்க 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 மஞ்சள் ஊத்த முடியாது, ஆமா
அப்புறம் வளையல் வைக்க முடியாதா?
அடி பாவி, அடி சூரியக்காரி கூலி கொடுத்து சூரிய வச்சுக்கிட்டீங்க.
பூ வைக்க முடியாது.
அடி அறிவு கட்டவள, இங்க பாருடி, இனிமே இந்த தாலி வெளியில தெரியாம நீ இந்த தெருவுல சுத்த முடியாது.
பயப்பட்டாதுங்களே தேவையாடுங்களே.
அடி சதிகார பாவி, உன்னுடைய வீட்டுக்காரரு, உன்னுடைய வீட்டுக்காரரு அவரு செத்துட்டாருடி.
ஐயோ
வரலடிய,
என் வீட்டுக்காரர் செத்துட்டானா, இதுக்கப்புறம் வரமாட்டானா?
ஆமா வரமாட்டாரு.
அப்போ வீடு சாவட்டும்.
ஏய், கணவர் செத்துட்டாரு.
ஏய், செத்துட்டா எப்படி பூ வைப்ப, பொட்டு வைப்ப, மஞ்சள் பூசுவ?
டே கம்மனேரே, அவன் செத்தான்னா எல்லாம் எதிர் விட்டு கோபாலுக்கிறான்.
வேற.
ஏய்
ஏய்,
நீ பொம்பளையா? நீ பொம்பளையா?
இந்த தாலி கட்டினான அந்த சுகத்தை தான் கண்டேன்.
வேற எதுவுமே கிடையாது.
இந்த நானு கோயாக்குத கோபால் கட்டினான்.
யாரு போடுறது?
அப்ப இந்த தாய் யாரு பாட்டுது?
இந்த காய்
அந்த காயின
என்ன காய்?
ஏய், இந்த கால் காசை யாரு போட்டது?
அந்த தாய் கேரி மாட்டுது.
அம்மா, இந்த குடிகார பையனை கட்ட
இந்த காயின் யாரு போட்டது?
என்ன காய்?
இதோ இருக்குதடி காயின். இதுனா வாழைப்பழ சீட்.
கால் காசு சொல்லுங்க.
கால் காசு.
கால் காசு எங்களுக்கு
ஏய்,
ஏடி, ஏய்,
தெரியும்டி.
இந்த வாழை சிப்பு யாரு போடுறது?
நீ கல்யாணம் பொம்பளை, உனக்கு எல்லாம் தெரியும்.
இந்த மாங்காய் யாரு போட்டது?
கல்யாணம் பொண்ணு எப்படி தெரியும்?
மாங்காய்.
அவன் செத்துட்டான்னு தெம்பாக்குறண்டி.
ரொம்ப இல்லையே, கணவனை கண் கண்ட தெய்வண்டிய
ஐயோ கேட்டுக்கணி.
குடிகார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண
இந்த மூஞ்சியா?
யாரு?
அவனை கட்டிக்கிற என்ன சுகத்தை கட்ட நான்.
ஏய், நீ அவனை லவ் பண்ண
அம்மா, அவனை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த அழகான முகத்தை பார்த்து என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்ட?
முன்னாடி உன் முகத்தை பார்த்து யாருக்கு?
யாருக்கு யாருக்கு?
அம்மா, என்ன கேட்டாங்கோ கேட்டாங்கோ, என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டாங்க.
ஓ
தா தகுர்தை தைதோம் தைதா தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின.
குழந்தை நல்லாதான் ஆச்சு.
ஏண்டி யாருக்கு சொல்லுடியா?
அம்மா, என்னை யாரு கேட்டாங்க?
யாருக்கு?
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
ஏழ்மையான பொண்ணு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்கோ.
அழுவாதடி, அழுவாத, அழுவாத.
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவர் மெரினா பீச்சிலே மேலாந்துங்கிறாரு, வாரி அடிச்சுக்கிட்டு.
உன் அழகை பார்த்து அவன் என்ன பெரிய அவரு வாரி அடிச்சிச்சு.
அது மட்டுமா, நான் ராசியான பொண்ணுன்னு என்னை ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
வேற யாரு கேட்டாங்க?
நாராது
போய மக்களா,
ஐயோ தலா, அழாத தலா, அழாத.
நான் ராசியான பொண்ணுன்னு என்னை ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பொண்ணுன்னு ராஜீவ்காந்திக்கு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவரை பாம்பு போட்டு
உன் அழகை பார்த்து ஏய் குலோஸ் குலோஸ்
குலோஸ் போயிட்டாங்க.
க்ளோஸ்.
அது மட்டுமா, முக்கியமான ஊர்ல கூட கேட்டிருக்கிறாங்க.
வேற யாருக்கு? முக்கியமான ஊரா? மெட்ராஸ்ல கேட்டிருக்கிறாங்களா?
இல்ல, யார் என்ன சேனையில கேக்குறாங்க?
சென்னையில கேட்டுக்கிறாங்களா?
ஏண்டி
மருவத்தூர்ல?
அதெல்லாம் இல்ல.
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை
நம்மளை
ஏண்டி தாம்பரம்
அங்கெல்லாம் இல்லை, தங்க கூட இல்லை.
மைசூர்ல கேட்டாங்களா பொண்ணு?
ஐயோயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
மெட்ராஸ்.
பயந்து நான் லோடி ஏற்றி போகுது போ. என்னை யாருக்கு எந்த ஊர்ல தெரியுமா?
யாருக்கு? எந்த ஊரு?
அம்மா,
சொல்லடியா, எவ்வளவு ஆசை இருக்கிறாங்க.
முக எடுப்பான பொண்ணுன்னு இந்த எடப்பிறையில கேட்டாங்க.
பொண்ணு கேட்டாங்க.
எடப்பான பொண்ணுன்னு.
இப்ப அவனை பார்த்து எதுக்கு உள்ள போனான்?
ஐயோ, ஒன்னோட
ஏய், அவன் யாரு? அவன் சின்ன குழந்தை, சின்ன பையன்.
அதுவா அதுவும் அடிச்சுக்கிறானுங்க பாரு, அடிச்சுக்கிறானுங்க பாரு.
டேய் டேய், எதுக்கு அடிச்சிருப்பா? எதுக்கு அடிச்சுக்கிறானா?
முக எடுப்பான பொண்ணுன்னு
ஏன்னா மொத்த தள்ளு போறே.
பொண்ணுன்னு
இந்த எடப்பிறையில யாருக்கு?
யாருக்கு?
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது.
வெக்கப்படாத.
ஐயோ, கூசுறது. யாருக்கு கேட்டாங்க?
ஆமா,
யாருக்கு?
நான் எடுப்பான பொண்ணுன்னு எங்க குண்டு மாமா சதீஷ் மாமாக்கு தான் கேட்டாங்க.
நீ எடுப்பான பொண்ணுன்னு
யாரியா? அந்த குண்டு மாமா எங்க இருக்கிறாரு?
அவரா?
எங்க சதீஷ் மாமா தள்ளி போடாத பில்லு வாங்குற ஆளு.
டேய்.
என் அழக பார்த்துட்டு அவர் எங்கத்தான் தூக்கத்துல சொல்லி கிடக்குறாரு. காலையில வருவாரு, நோட்டா தருவாரு.
ஆ, அப்படியா?
நான் கான்சா கொடுப்பேன்.
டேய்,
ஐயோ, இது ரொம்ப மோசடி வர வர.
நீ தாப்பா கத்து தரல.
ஏண்டி போகலாமா?
சரி.
போவோமே.
இங்க வாங்க.
சவுக்கு தோப்புக்கு
ஏய்,
எதுக்கு?
செத்த பேராயோ.
தொடப்ப கடை முடிஞ்சுதான்.
அப்படியே குளிச்சு அப்படியே வந்திருக்கிறிய.
பாடசாலை முடிவு.
இங்க வாங்க, இப்படி முன்ன வா, முன்ன வாடிய, அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
பாடசாலை முடிந்து விட்டது.
ஆமா.
இன்று விடுமுறை.
ஆமாண்டி.
நீ யார பார்க்க போற?
நான் சுதாகரை பார்க்க போறேன். எங்க ஆளு இல்ல இல்ல, கான சுதாகர்.
பாடகர் சுதாகரியா? அதான் நீ யார?
ஏன் நான் சாப்பிட போறேன்.
சாப்பிடுறது தான் வேலையா?
ஆமா, சாப்பிட்டு தூங்க போறேன்.
போ, போறதுக்கு போயம்மா.
ஓடி வா.
நீ எங்க போற?
நான் ஜூஸ் சாப்பிட போறேன்.
நீ வாயே திறக்காத. நீ எங்க போற?
இன்று பாடசாலை விடுமுறை அல்லவா?
எப்படியா ஐயா, ஏன்டா சொல்ற நீ?
ஏய் ஏய், அவளை அடிக்காதவளை.
எப்படி போட்டு நீ?
ஏய், நீ எந்த ஒரு ஜமாத்து நீ?
ஏய் அம்மா, நீ எங்க போற?
இங்க வாங்க. ஆமா, இன்று பாடசாலை விடுமுறை இருக்கும் பொழுது அரண்மனைக்கு சென்று என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும், எனது தந்தையும் பார்க்க வேண்டும்.
பாடசாலை விடுமுறை.
ஆமா
அவங்க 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 அண்ணன் வீட்டுக்கு போறீங்க.
ஆமா.
உண்மைதான்.
டாட்டா போய் வாங்க.
ஓடி வா, பாய்.
டாட்டா.
ஏய்.